நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் குர்ஆனை கழுத்துல கட்டி தொங்க விடவில்லை என்பதை நம்ம தெளிவாக அறிஞ்சணும், புரிஞ்சு கொள்ளணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டே சொல்லிட்டாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இதை கட்டி தொங்க விட்டவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் அப்படிங்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு மூட நம்பிக்கை. குர்ஆன்ல உள்ள ஒரு சின்ன வசனம் இம்புட்டு பேப்பர்ல எழுதி கழுத்துல கட்டி தொங்க விட்டா நோய் வராதென்றால், அம்பட்டு குர்ஆனையும் மனசுக்குள்ள கட்டி தொங்க விட்ட ஹாபிஸ்மாருக்கு எப்படிடா நோய் வந்து மௌத்தாகுறாங்க? அதையாச்சும் யோசிச்சு பார்த்தோம்.
கழுத்திலே தாயத்தை கொழுகுவது ஒரு ஷிர்கான காரியம் என்று பேசப்படக்கூடிய அளவுக்கு இந்த அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இது உண்மையிலே ஒரு ஷிர்கான காரியமா? கழுத்திலே ஒரு தாயத்தை கொழுகுவதும் அல்லது குர்ஆனை கொண்டு ஓதி பார்ப்பதும் இது போன்ற இஸ்லாமிய மருத்துவங்கள் செய்வது ஷிர்கான காரியமா என்பதை ஒரு சிறிய வீடியோவாக இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு ஒரு தெளிவை தரலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களிலே ஒருவர் தூக்கத்திலே இருந்து திடுக்கறிந்து எழுந்தால் ஃபல் யகுல் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாதி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அன் யஹ்துரூன் என்று ஓதினால், இந்த ஓதக்கூடியது அந்த மனிதனுக்கு எந்த தங்கடத்தையும், ஓதுவதின் மூலமாக எந்த தங்கடத்தையும் அளிக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். சொன்னதும் இந்த ஹதீதை கேட்ட அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள். யாரெல்லாம் பிள்ளைகளில் ஓத முடியுமோ அந்த பிள்ளைகளுக்கு இதை ஓதச் சொன்னார்கள். யாரெல்லாம் பிள்ளைகளில் ஓத முடியாதோ அந்த பிள்ளைகளுக்கு இதை ஒரு தட்டிலே எழுதி, ஒரு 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 தகடு போன்ற ஒன்றிலே எழுதி பிள்ளைகளுடைய கழுத்தில் அதை தொங்க விட்டார்கள். அப்ப இந்த ஹதீஸை நாங்க அபூதாவூதுல பார்க்கலாம், திர்மிதியில் இந்த ஹதீஸை பார்க்கலாம். ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இப்ப அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவங்க ஒரு தட்டில எழுதி அத பிள்ளைகளுடைய கழுத்துல தொங்க விட்டாங்க என்றால் அப்ப அவங்க ஷிர்கு செஞ்சாங்களா என்ற ஒரு அர்த்தம் அதிலே தோன்றுகிறது. நிச்சயமாக சஹாபிகள் ஷிர்கு செய்ய மாட்டாங்க. அதே போல இந்த ஹதீதிலே என்ன சொல்லப்படுகிறது என்று கேட்டால், இஸ்லாமிய முறைப்படி மார்க்கத்துடைய அறிவுப்படி அல்லது மார்க்கத்துடைய குர்ஆனுடைய ஆயத்துகள், அதே போல அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள், அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள், இவைகளை கொண்டு இது போன்றவைகள் எழுதி துஆக்கள் எழுதி தொங்க விடப்படுவதின் மூலமாக அது ஒரு காலமும் அது ஷிர்காக ஆகாது என்பதை தாம் நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், கால அபு உபைதா, கால அபு உபைதா ரலியல்லாஹு அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் பரக்கத்துக்காக குர்ஆனுடைய ஆயத்துகளை எழுதி அதை கழுத்தில் தொங்க விடுகிறானோ, அல்லாஹுதான் எல்லா கஷ்டங்களையும் நீக்கக்கூடியவன், எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரக்கூடியவன் என்ற நியத்தில ஒரு மனிதன் தன்னுடைய கழுத்துல இது போன்ற குர்ஆன் ஆயத்துகளை எழுதி தொங்க விட்டால் நிச்சயமாக ஃபலா பஅஸ பிஹா, எந்த குற்றமும் கிடையாது என்பதாக பைஹகி இமாம் சொல்லுகிறார்கள். இதை அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். ஷரஹ் முஹத்தபில இது 9வது பாகத்தில 66வது பக்கத்துல பதியப்பட்டிருக்கிறது. அதே போல பைஹகி இமாம் பி இஸ்னாதின் சஹீஹின், இஸ்னாதுன் சஹீஹான சனதோடு அறிவிக்கிறாங்க. அன் சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை தொட்டும் சொல்றாங்க என்னன்னா, அன்னஹு கான யஅமுரு பிதஅலீக்கில் குர்ஆன், குர்ஆனுடைய ஆயத்துகளை எழுதி கழுத்தில தொங்க விடுவதை அவர்கள் ஏவுவார்கள், கட்டளை போடுவாங்க, இதை கழுத்துல தொங்க போடுங்க என்று சொல்லுவாங்க. வகால லா பஅஸ பிஹி, அப்படி செய்வதனால உங்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது என்று சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க இந்த செய்தியை சொல்றாங்க, இந்த இப்படி செய்யறாங்க, குர்ஆன் ஆயத்தை எழுதி கழுத்துல தொங்க விடுங்க என்று சொல்லுவதாக பைஹக்கி இமாம் ரிவாயத்து செய்றாங்க.